Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, துன்மார்க்கருக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? தூரமா இருக்கிறார். ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, வெகு தூரமா இருக்கிறார். நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். நீதிமான்களின் ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். நீதிமான்கள் துன்மார்க்கர் ரெண்டு பேரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார். ஏன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு? துன்மார்க்கர் துன்மார்க்கர் என்பவர்கள் யாரு? தீய செயல்களை செய்கிறவர்கள், தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படியாதவர்கள், தீமையான செயல்களை செய்பவர்கள், தீய எண்ணங்கள் தீய வழிகளை கொண்டவர்கள், பாவத்தில் தொடர்ந்து இருப்பவர்கள், பாவங்களை பொருட்படுத்தாதவர்கள், பாவங்களை கைவிடாதவர்கள், விட்டு விலகாதவர்கள் பொல்லார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு தேவன் எப்படி இருக்கிறாரா? தூரமா இருக்கிறார். வேத வசனத்தின்படி அவர்களுக்கு தூரமா இருக்கிறார். மொழிபெயர்ப்பின்படி வெகு தூரமா இருக்கிறார். இந்த கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நம்ம நீதிமான்களாய் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்பதை வேத வசனத்தின்படி நம்ம வாசிக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற கிரியைகள், நமக்குள் இருக்கிற செயல்கள் எப்படிப்பட்டவைகள் என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நீதிமான்களுடைய ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறார். நீதிமான்களுடைய ஜெபம் கர்த்தருக்கு எப்படி இருக்குது? பிரியமா இருக்கிறது. அதனால வேத வசனத்தின்படி நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறார். இன்றைக்கு துன்மார்க்கருடைய கிரியைகள் நமக்குள் இருக்கா? நம்மளை நம்ம ஆராய்ந்து பார்த்துக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்மளை பரிசோதிக்க பரிசோதித்து பார்க்கறது ரொம்ப நல்லது. இன்றைக்கு சத்ருவானவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். வேத சத்தியத்தின்படி இன்றைக்கு அநேக காரியங்கள், நம்ம ஆட்கொள்கிற காரியங்கள் என்ன என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். பரிசோதித்து பார்க்கறது ரொம்ப நல்ல காரியம். நீதிமான்கள் தேவ நீதியில வாழ்கிறவர்கள், தேவனுடைய சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்கள், அதை தேவனுடைய கட்டளைகளுக்கும் போதனைகளுக்கும் பின்பற்றுகிறவர்கள், தேவனுடைய கட்டளைகளையும் போதனைகளுக்கும் கீழ்ப்படுகிறவர்கள், அவர்கள் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், நீதி தவறாதவர்கள், நல்ல செயல்களை செய்பவர்கள், எப்போதும் உண்மையை பேசுகிறவர்கள், பிறருக்கு உதவி செய்கிறவர்கள், தன்னைத்தான் தாழ்த்துகிறவர்கள் நீதிமான் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமான கிரியைகள் நமக்குள், கர்த்தருடைய கிரியைகள் நமக்குள் இருக்குமானால் நீங்களும் நானும் நீதிமான்கள்.
கர்த்தர் நன்மை செய்கிறவராய் பூமியில சுற்றி திரிந்தார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டின் படி நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்படிப்பட்ட கர்த்தருடைய கிரியைகள் நமக்குள் இருக்கா? குணாதிசயங்கள் நமக்குள் இருக்கா? நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். நீதிமான்களின் ஜெபத்தையோ தேவன் கேட்கிறார். ஜெபத்தையோ கர்த்தர் கேட்கிறான்னு வேதம் சொல்லுது. தேவன் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார். நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சியாக வேதம் சொல்லப்பட்டிருக்கு. வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக நீதிமான்கள் இருந்தாங்க. லோத்து, நோவா, யோபு, ஆபேல், ஆபிரகாம், இப்படிப்பட்ட நீதிமான்கள் இருந்தாங்க. அந்த நீதிமான்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். இந்த நாள் உங்களுடைய ஜெபத்தை நீங்க நீதிமான்களா இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். இன்றைக்கு அநேக ஜெபங்களுக்கு பதில் வராம இருக்கலாம். சில ஜெபங்களுக்கு பதில் தாமதமாகலாம். ஆனா இன்றைக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்களோட ஜெபத்தை தேவன் கேட்கிறார். வேதத்தின் படி பார்த்தீங்கன்னா கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிற தேவன், உட்காருதலையும் எழுந்திருக்கலும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற கர்த்தர் அவர். அப்படிப்பட்ட தேவன் ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன். மாம்சமான யாவரும் அவரிடத்துல வருவார்கள் வேதம் சொல்லுதுங்க. அதனால தான் சங்கீதம் அறுபத்தி ஆறுல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்மளுடைய ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை நம்மளை விட்டு விலகாமல் இருந்த கர்த்தருக்கு நமக்கு நன்றி செலுத்தணுங்க. ஹalleluya, ஹalleluya. எத்தனையோ ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார் என்ற நிச்சயத்தோட, விசுவாசத்தோட, நம்பிக்கையோட வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில உங்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார், உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவர். அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவர். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் யார் மேல நோக்கமா இருக்கிறது? நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்குது. இன்றைக்கு ஜெபத்தை கேட்கிற தேவன் நீதிமான்கள் மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கு. அன்பு தேவ ஜனமே, நீங்கள் என்ன விண்ணப்பம் பண்ணுகிறீர்கள், என்ன வேண்டுதல் செய்கிறீர்கள், எவ்வழியில் நடக்கிறீர்கள், எப்பாதை கடந்து செல்கிறீர்கள் என்பதை கர்த்தருடைய கண்கள் ஆராய்ந்து அறிகிற கண்கள், பூமி இங்கு உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள், உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிற கண்கள், அவர் கண்களுக்கு முன்பாக இருக்கிறோம் என்பதை ஒரு நாளும் நம்ம மறந்துடக்கூடாது. ஹalleluya, ஹalleluya. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். உங்களுடைய எல்லா உபத்திரங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிற தேவனும் உங்களுக்கு உண்டு. அன்பு தேவ ஜனமே, உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஹalleluya. பொறுமையோடு காத்திருந்தார் யோபு. தேவனுடைய பலத்த கிரியைகளுக்காய் பொறுமையோடு காத்திருந்தார்.
தாவீது தேவனுடைய பலத்த கிரியைகளுக்காய் பொறுமையோடு காத்திருந்தார். இன்றைக்கும் ஜெபத்தை கேட்கிற தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அன்பு தேவ ஜனமே, துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமா இருக்கிறார். நீதிமான்களுடைய ஜெபத்தையோ கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீதிமான்களை குறித்து ஒரு பட்டியலே சொல்லப்பட்டிருக்கு. அவர்களை பசியினால் வருந்த விடார், பசியினால் வருந்த விடார், அவர்களுடைய சிரசின் மேல் நித்திய ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமான்களுடைய வாய் ஜீவபூற்று, நீதிமான்களுடைய நாவு சுத்த வெள்ளி, நீதிமான்களுடைய பிரயாசம் ஜீவன்ட்டு. இன்றைக்கு நீதிமான்களுடைய பட்டியல நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவர்களை பேச அறியும் நீதிமான்களுடைய பட்டியல சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கும் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கல, நான் என்ன தவறு செய்தேன்? இன்னைக்கு அநேக ஆண்டவரை பார்த்து நம்ம அநேக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கோம். இந்த நாள் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். உங்களோட ஜெபத்தை கேட்கிறவர் தாவீதுக்கு பதில் கொடுப்பாரானால், ஆபிரகாமுக்கு பதில் கொடுப்பாரானால் நிச்சயம் உங்க ஜெ-, ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுப்பது நிச்சயமே. சோர்ந்து போயிடாதீங்க, கலங்கி போயிடாதீங்க. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிற கண்கள், உங்கள் மேல் நோக்கமா இருக்கிற கண்கள், எல்லா உபத்திரவங்களுக்கும் உங்களை நீங்களாக்கி விடுவிக்கிற கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு உங்க பட்சத்துல இருக்கிற தேவனை துதிங்க, ஸ்தோத்தரிங்க. ஹalleluya, ஹalleluya. சோர்ந்து போகாமல் எப்போதும் விழிப்பருந்து விண்ணப்பங்களை வேண்டுதல்களை கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம கொண்டு வரும்படி கர்த்தர் உங்களை என்னை வைத்திருக்கிற அன்பு தேவஜனமே, நீங்க நொறுக்கப்பட்டது உண்மைதான், நெருக்கப்பட்டது உண்மைதான், கைவிடப்பட்டது உண்மைதான். ஆனா கர்த்தர் உங்க உங்க பட்சத்தில் இருக்கிற உங்க ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஹalleluya. அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பது நிச்சயமே. சோர்ந்து போயிடாதீங்க. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிற நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. ஜெபத்தை தள்ளாமல் இருக்கிற கர்த்தாவே, என் ஜெபத்தை தள்ளாமல் தமது கிருபை என்னை விட்டு விலகாமல் இருந்து உன்னதமான தேவனுக்கு நாங்கள் துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம்ப்பா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோட கர்த்தரை இடைப்பட்டிருக்கிறீர், பேசியிருக்கிறீரப்பா. நிச்சயமாய் முடிவு உண்டு. எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு எங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற என் கண்மாலையான கிறிஸ்துவுக்கு துதிகன மகிமைகளை நாங்கள் இந்த காலை வேளையில ஏறெடுக்கிறோம்ப்பா. எங்களை ஆட்சி தேய்ச்சி அரவணைச்சு மீண்டும் விசுவாசத்தில் எங்களை கட்டி எழுப்புற உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. எப்போது எங்கள் மேல் நோக்கமாக இருக்கிற நம்முடைய கண்களுக்காய் நன்றி. எல்லா உபத்திரவங்களையும் நீங்களாக்கி எங்களை விடுவிக்கிற என் கண்மாலையான கர்த்தருக்கு நாங்கள் ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிறோம்ப்பா. அன்பு ரட்சகரா, உம்முடைய வல்லமுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய வல்லமுள்ள கரம் உங்களை நடத்துகிறதை நீங்க அறிவீர்கள். ஹalleluya. God bless you. Have a blessed day.